Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
மேஷராசி. குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துல புதன் சந்திரன் சேர்க்கை வேதை பொருத்தம் ஏற்பட்டதுனால உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் குடும்பத்தில் ஏற்படும். உறவினர்களுடன் பொழுதை கழிக்கக்கூடிய யோகமான நாள். பண வரவு ஏற்படும். உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக எதிரிகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். உங்களுக்கு கடன் கொடுத்தவர்கள், நீங்கள் கடன் வாங்கினவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டுமா ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் சமயோஜிதமாக பேசி வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்று ஏதாவது பேச்சு போட்டிக்கு போனீங்கன்னா நீங்கள் வெற்றி அடையிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. படிக்கின்ற மாணவர்கள் மேன்மை அடைவார்கள். குறிப்பாக கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய படிப்புக்காக, அந்த குழந்தைகளின் படிப்புக்காக கடன் சார்ந்த விஷயங்களில் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி வெற்றி கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். உடல் சோர்வு விலகும். ஆனால் உடம்புல ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், பட் இருந்தாலும் அந்த சோர்வு விலகிறதுக்குண்டான நேரம் இது. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் வெற்றிகளை கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். வியாபார ரீதியான மன சங்கடங்கள் விலகிறதுக்குண்டான யோகம் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மை அடையக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். குழந்தைகளால் உங்களுக்கு ஏற்பட்ட மன சோர்வும் மனக்கவலையும் விலகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உடன் பிறந்த சகோதரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. தந்தை வழி உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களை பற்றின கவலை தந்தைக்கு இருந்ததுன்னா அந்த கவலை விலகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தந்தையுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா பேச்சுவார்த்தையின் மூலமாக இணக்கமான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. ராசியில் சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கார். இதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் ராசிநாதன் சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் பரிவர்த்தனா யோகம் பெற்றிருப்பது தன்னம்பிக்கை ஏற்படுறது மட்டும் இல்லை, செயல்பாடுகளில் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். குறிப்பாக உங்களுடைய பர்சனல் விஷயங்களில் ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காதல் வயப்படுபவர்கள் திருமண விஷயம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களுடன் இணையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். தொழில் ரீதியாக வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு சிறு நஷ்டம் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த நஷ்டத்திலிருந்து வெளிவருவதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக அமையக்கூடிய ஒரு நல்ல நாள்.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமோகமான நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இன்று காரிய பலிதம் ஏற்படுறதுக்காக சில அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மதியம் மூன்று மணி வரை. அதன் பிறகு எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய மனதிற்கு பிடித்த சில செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாகவும் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெற்றிகளை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு, வெற்றிக்காக அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்ற வெற்றி செய்திகள் வரக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார விஷயத்தில் வெற்றி ஏற்படும். வியாபாரத்தின் மூலமாக வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்கவலைகள் விலகும். குறிப்பாக குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். உங்களின் ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு மனச்சோர்விலிருந்து வெளிவரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். மிதுன ராசி. ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராசிநாதனோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு செலவுகளை அதிகப்படுத்துறதுக்குண்டான சூழ்நிலையை அமைத்து கொடுக்கின்றது. குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களின் இருக்கிறவர்களின் ஆரோக்கியம் விஷயத்திலும் செலவுகள் ஏற்படும். குறிப்பாக குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயம், குழந்தைகளின் மேல் படிப்பு போன்ற விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப தேவைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுடைய கையிருப்புகள் கரையும். சில சமயம் கடன் வாங்கும் யோகமும் ஏற்படுகின்றது. கடன் வாங்கினா கூட உங்களுடைய செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளால் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த குழந்தைகள் படிப்புக்காக எதிர்பார்க்குற செலவாக இருக்குமே தவிர ஆரோக்கியத்தில் இருக்காது. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று வியாபார மேன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறக்கூடிய யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய வளர்ச்சிக்குண்டான பாதையில் பயணிக்கும் யோகம் ஏற்படுகின்றது. ப்ரமோஷன் அல்லது டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு வட்டத்தின் உதவியின் மூலமாக வியாபார வளர்ச்சி ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். புதிய நண்ப நண்பர்களை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கும் அவர்கள் மூலமாக வெற்றிகள் வெற்றி செய்திகள் வருவதற்கும் உண்டான யோகம் ஏற்படும். வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் உச்சபலத்தோட லாபஸ்தானத்தில் இருக்காரு. ராசிநாதன் லாபஸ்தானாதிபதி பரிவர்த்தனை பெற்றிருப்பது உங்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். புதிய யோகங்கள் உங்களை தேடி வரும். சமூக மதிப்பும் செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்துக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்காகனா குடும்பத்தில் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். குறிப்பாக குடும்பத்தில் அரசாங்க வகையில் இல்லை அரசு சம்பந்தப்பட்ட ஏதாவது டாக்குமெண்ட் வாங்கிறதுக்கு இல்லை வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய பூர்வீக சொத்தை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்குது. அரசாங்க வகையில் உதவிகள் கிடைக்கும். அரசு இயந்திரத்தின் மூலமாக உங்களுடைய காரிய பலிதம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்கள் குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாளாக இருந்தாலும் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையை சமாளிக்கக்கூடிய, அவர்களை கண்ட்ரோல் செல்ல செய்யக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. உங்களுடைய வார்த்தை சாதுரியமும் மனோதிடமும் அவர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. உங்களை பார்த்து ஒரு நடுக்கம் இருக்கும் அவங்களுக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய திடமான முடிவு தான். உங்களுடைய மனோதிடம் என்று வெளிப்படக்கூடிய யோகமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடையறதுக்குண்டான முயற்சியில் இளைய சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையின் தந்தை வழியில் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு நன்மைகள் ஏற்படும். மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற நாள். சிம்ம ராசி. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் சுய முயற்சி சுய தொழில் செய்பவர்கள் வளர்ச்சி அடைவார்கள். அதே சமயம் தசமஸ்தானத்தில் புதன் சந்திரன் சேர்க்கை வேதை பொருத்தம் உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் போன்ற விஷயங்களில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மூத்த சகோதரர்களின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு செல்வாக்கு இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் அனைத்திலும் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய செயல்பாடுகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு அறிவுத்திறமை வெளிப்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கின்ற சந்தோஷகரமான நாள். குடும்ப சூழ்நிலை சாதகமாக இருக்குது. ஆரோக்கியம் சாதகமாக இருக்குது. உடம்புல இருந்த வியாதி மறைவதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். விரயஸ்தானத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கைன்னு ஒரு பயம் இருக்குது. அதான் அதை பற்றி கவலைப்படாதீங்க. சந்திரன் சாதகமாக இருக்கார். சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், வளர்ச்சியை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அல்லது வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். தொழில் ரீதியான முயற்சிகளுக்குண்டான முதலீடுகளை செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று முதலீடுகள் செய்வது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். குறிப்பாக உங்களுடைய புதிய முயற்சியில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய வியாபார விஸ்தீரணத்திற்கும் வியாபார வளர்ச்சிக்கும் பொதுமக்களிடம் ஆதரவுகள் பெருகக்கூடிய யோகமான நாள்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை, பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்குது. மூத்த சகோதரர்களின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். கன்னி ராசி. பாக்கியஸ்தானத்தில் புதன் சந்திரன் சேர்க்கை. தந்தை வழியில் உங்களுக்கு சில குழப்பங்கள், வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. அதனால் தந்தையுடன் மனஸ்தாபத்தை விரிவுபடுத்தாமல் விரிவுபடுத்தாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா தந்தையின் ஆலோசனை உங்களுடைய வேலைக்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் தேவைப்படுது. அதனால் அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தந்தைகிட்ட பிடிவாதம் பிடிக்காதீங்க. தந்தைக்கிட்ட தந்தைக்கு எதிரில் நிமிர்ந்து நின்று பேசாதீங்க. தந்தைக்கு மரியாதை கொடுத்து பேசுங்கள். உங்கள் தந்தையால் அறிவுத்திறனை வளர்த்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். நண்பர்கள் விஷயத்தில் இதுவரை இல்லாத ஒரு குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களின் உண்மைத்தன்மை, நம்பகத்தன்மை சற்று சந்தேகத்தை ஏற்படுத்தும். அதை ஊர்ஜிதப்படுத்திட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய பர்சனல் விஷயங்களை நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபார செழிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் சற்று அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தந்தை அல்லது இளைய சகோதரர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை அவர்களின் மீது திணிக்காமல் இருப்பது நல்லது. தந்தை தந்தையிடம் உங்களுடைய அறிவுத்திறனை வளர்த்து கொள்வதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டால் பிரச்சனை இருக்காது. அனாவசியமாக அவருடைய மனசில் வங் சங்கடத்தையோ வருத்தத்தையோ ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிடாதீங்க. இன்று வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமைகள் ஏற்படுகின்ற குழப்பம் நிறைந்த நாளாக இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை தாய் இருவருமே உங்களுக்கு இன்னைக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களின் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு வீண் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களின் காரியத்தில் தடை ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. மேலதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அதனால் உங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. இருப்பினும் இன்று காரியத்தில் தடைகள் ஏற்படும், சங்கடங்கள் ஏற்படும், வீண் அலைச்சல் ஏற்படும். சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இன்ன இன்னைக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் பண வருமானத்தில் தொய்வு இருக்காது. வருமானம் உள்ள நாள். துலாம் ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல சந்திரன் உச்சபலத்தோடு இருக்காரு. எட்டாம் இடத்ததிபதியும் தசமஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை அடங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சந்திராஷ்டம தண்ணிக்கு கூட நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுக்கு மட்டும் இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நண்பர்கள் விஷயத்தில் ஆதாயம் ஏற்படும். நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை சாதகமாக இருக்குது. மொத்தத்தில் இன்னைக்கு சந்திராஷ்டம தினத்திலையும் சில நன்மைகள் ஏற்படும். பண வருமானம் ஏற்படும். கொடுத்த கடன் திரும்பி வருவதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு நார்மலாக சந்திராஷ்டமத்தன்னைக்கு கடனை கேட்காதீங்கன்னு சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம்டாக கிடைக்கும். தொழில் விருத்தி ஏற்படும். உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படும். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக என்று ஆலோசனை நடத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் வார்த்தைகளில் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சாதகமான செயல்பாடுகள் இருந்தாலும் இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்திலும் சரி, வெளி வட்டார பழக்க வழக்கங்களிலும் சரி, அடுத்தவர்களின் தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்தி கொண்டு அலைச்சலை ஏற்படுத்துவார்கள். ஆனால் இது உங்களுக்கு மனசில் ஒரு விதமான திருப்தியை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல், மன உளைச்சல், டென்ஷன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் மனசில் இருக்கிற பாரத்தை அதிகப்படுத்திக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய நண்பர்களின் அறிமுகம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மன நிம்மதி சங்கடத்தை ஏற்படுத்தும். மனசில் ஒரு விதமான அயற்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசி. சப்தமஸ்தானத்தில் புதன் சந்திரன் சேர்க்கை நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். உதவி கிடைக்கிறது மட்டும் இல்லை, நண்பர்களால் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. குலதெய்வத்தின் அருள் கிடைக்கிறதுனால மனசில் நிம்மதி ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. பண வரவு ஏற்படும். தனலாபம் அதிகரிக்கும். எதிரிகள் தர வேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். அரசாங்க விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பழைய பாக்கிகள் கைக்கு வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். குடும்பஸ்தானம் வலுவாக இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு குரு சூரியன் ஆகிய கிரகங்களின் பார்வை இருக்கு. இரண்டாம் இடத்து அதிபதியான குரு ஆறாம் இடத்தில் இருந்தாலும் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. நன்மைகள் ஏற்படும். கடன் சார்ந்த உதவிகள் சங்கடத்தை ஏற்படுத்திட்டு இருந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் கொடுத்தவர்கள் இனிமையாக பேசுவார்கள். கடன் வாங்கினவர்களும் உங்கள் கடனை திருப்பி செலுத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். புதிய நண்பர்களின் உதவி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் விருத்திக்குண்டான முயற்சிகள் பலிதமான பலன்களை ஏற்படுத்தி நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்களுடன் பொழுதை இனிமையாக கழிக்கக்கூடிய பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் காரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தாமதப்பட்டு கொண்டிருந்த ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் ரீதியாக முயற்சிகள் வெற்றியை தரும், லாபத்தை ஏற்படுத்தும். தனுசு ராசி. ஆறாம் இடத்துல ருணரோகஸ்தானத்தில் புதன் சந்திரன் சேர்க்கை ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்ற, சந்தோஷத்தை தரக்கூடிய லாபத்தை ஏற்படுத்துகின்ற நாளாக இருக்கும். செலவுகள் மட்டுப்படும், சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகளின் பிடிவாத குணம் சற்று அடங்குவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாளாக இருக்கும். மன அமைதி ஏற்படுகின்ற நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களின் வருகை காரணமாக குடும்பத்தில் சந்தோஷமான வார்த்தைகள் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. வாழ்க்கை துணையுடன் புரிதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சப்தமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையின் அறிவுத்தன்மை வெளிப்படக்கூடிய சூழ்நிலை. நண்பர்கள் உதவிகரமாக இருந்து பிரிந்த தம்பதிகளை சேர்த்து வைப்பதற்குண்டான முயற்சியில் வெற்றி அடைவார்கள். நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். செலவுகள் அதிகரிக்கும். கடன் சார்ந்த சுமைகள் குறையும் நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்பட்டு வெளியூருக்கு டிராவல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். செலவுகள் அதிகரிக்கிறதேன்னு கவலைப்பட வேண்டாம். சந்தோஷமான செலவுகளாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் வெளி வட்டாரத்தில் சாப்பிடும்பொழுது மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். இதுவரை மறுக்கப்பட்ட அல்லது கிடைக்காமல் இருந்த பாக்கியங்கள் கிடைப்பதில் சாதகமான பலன்கள் ஏற்படும். குறிப்பாக திருமணமாகி குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற வம்ச விருத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருந்து வந்த குதர்க்க பேச்சுகள் பேச்சுக்கள் விலகும் நாள். மகர ராசி. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதன் சந்திரன் சேர்க்கை வியாபார நிமித்தம் வளர்ச்சியை சந்திக்கும். இதுவரை தடங்கலாக இருந்த வியாபாரம் இப்போ திடீர்னு செழிப்பை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் வள வளர்றதுனால பண வருமானம் ஏற்படும். ஆனால் அது உங்களுக்கு எதிரிகளுக்கு கொடுக்கறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவையான பண சேவைகளை சேமித்து கொள்வது நல்லது. சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் ஏட்டிக்கு போட்டியாக இருக்குது, எதிர்மறையாக இருக்குது. இருப்பினும் சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். புரிதல் ஏற்படுத்தி கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு இன்னைக்கு அமையுது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க.
குழந்தைகள் விஷயத்தில் புரிதல் ஏற்படும். குழந்தைகளால் புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் எதிரித்தன்மையுடன் பேசக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சண்டை, இளைய சகோதரர்களுடன் சண்டை, இப்படி எல்லாரு கூடயும் சண்டை இருந்ததுன்னா பிரயோஜனம் இல்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தவங்க மனசை காயப்படுத்திட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாதுங்கிறத உணர்ந்துட்டீங்கனாலே பாதி பிரச்சனை சால்வ்டு. யாரு கூட இருக்கீங்களோ, யார் கூட பழகுறீங்களோ அவர்களிடம் மன வருத்தத்தை வெளிப்படுத்துவது நல்லது. தேவையில்லாமல் பகைமை பாராட்டாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, மதிப்பு உயரக்கூடிய ஒரு நல்ல நாள். வியாபார வள வளர்ச்சி ஏற்படும். ஆனால் வியாபாரத்தில் அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் உங்களுடைய காரியத்தில் தடையை ஏற்படுத்தும். ஒரு விஷயத்துக்கு போனீங்கன்னா அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும். அதுக்கப்புறமா வேற ஒரு ஒரு காரியம் தடை ஏற்பட்டு அதனால் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் இன்று மன வருத்தம் ஏற்படும் நாளாக இருக்கும். கும்ப ராசி. சுகஸ்தானத்தில் புதன் சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறதும் அந்த நான்காம் இடத்து அதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதும் உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதற்கும் இடமாற்றம் ஏற்படுவதற்கும் உண்டான நேரம் இது. அதன் மூலமாக உங்களுடைய தொழிலுக்கு ஒரு புதிய பரிமாணத்தை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுநாள் வரை உங்களுடைய தவறுகள் பெரிதாக கருதப்படாது. ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய தவறுகள் பெரிதுபடுத்தப்படும். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மனசில் இருக்கிற தைரியத்தை செயலில் காட்டுங்க. செயலில் காட்டும் பொழுது தவறான பாதையில் பயணிக்காமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுகின்ற சங்கடமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிக்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் அந்த வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறது தடுமாற்றம் தான். அதனால் உங்களுக்கு காரிய பலிதம் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். கால விரயம், பொருள் விரயம் ஏற்படும் சூழ்நிலை. ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. சனி ராசியிலே இருக்கிறதுனால ஓவர் அலைச்சலை கொடுத்தாலும் காரியத்தில் தோல்வியை தோல்வியை தருவார். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இடமாற்றம் அல்லது தொழில் மாற்றம், வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனக்குறைவு இருந்ததுன்னா அது சிக்கலை மேலும் வலுப்படுத்தும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. சந்திரன் நான்காம் இடத்துல உச்சபலத்தோடு இருக்கிறதுனால தாயாரின் ஆரோக்கியம், உங்களின் ஆரோக்கியம் மனக்கவலையை ஏற்படுத்தும். குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற சங்கடமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகம் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய வியாபார ரீதியான முயற்சிகளில் அரசாங்கத்தின் தடைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய மென்டார்ஸ், உங்களுடைய மேல் அதிகாரிகள் சொல் பேச்சு கேட்டு நடப்பது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இருப்பினும் கவனமாக இருப்பது நல்லது. கடந்த கால எதிரிகள் அல்லது கடந்த கால நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சங்கடமான நாள்.
மீன ராசி. மனசுல கவலையை போக்கக்கூடிய நல்ல செய்திகள் வருகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும். ஆரோக்கிய முன்னேற்றம், தொழில் விருத்தி ஏற்படுதல், வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரித்தல், புதிய பங்குதாரர்களை சந்தித்து அவர்களின் உதவியின் காரணமாக தொழிலை விஸ்தீரணம் ஏற்படுதல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய யோகமான நாள். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபாரம் செழிப்படையும். வியாபாரத்தின் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கின்ற காரணத்தினால சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. வீடு மனை மாற்றுவதற்குண்டான முயற்சிகள் முக்கியத்துவம் பெறும். பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவாற்றல் வெளிப்படக்கூடிய யோகமான நாள். உங்களின் அறிவாற்றல் பெருமையை சேர்க்கும், லாபத்தை ஏற்படுத்தும், வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும். படிக்கின்ற குழந்தைகள் அமோகமான பலன்களை அடைவார்கள். நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தை பற்றின கவலை வேண்டாம். உத்திரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற சந்தோஷகரமான நாள். உடன் பிறந்த சகோதரர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இளைய சகோதரர்கள் மூலமாகவும் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். தொழில் விருத்தி ஏற்படும். புதிய தொழில் ரீதியான முயற்சிகளில் அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் துரிதப்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் இன்னைக்கு மொத்தத்தில் இன்னைக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மன நிம்மதி ஏற்படும். பண வரவு ஏற்படும்.